வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு Manga Recommendation இல்லாத ரிவ்யூ வீடியோக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். பேசிக்கலி வழக்கமா ஒரு மாங்கா நாங்க நம்ம சேனல்ல எடுத்து ரிவ்யூ பண்றோம், ரெக்கமெண்ட் பண்றோம், டிஸ்கஸ் பண்றோம் அப்படின்னா 3 பேர்ல யாரோ ஒருத்தருக்கு வந்து சரி இது சுமாரா இருக்கு, இல்ல பிடிக்கல அப்படின்ற மாதிரி ஒரு மாங்கா வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். சரி, நம்ம டேஸ்ட் எதுக்குமே மேட்ச் ஆகாத யாராவது உள்ள இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களோட டேஸ்ட்டுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதாவது இருக்கணும் இல்ல, அதனாலதான் எங்க 3 பேருக்குமே பிடிக்காத ஒரு மாங்காவை எடுத்து இப்ப நாங்க ரிவ்யூ பண்ண போறோம் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஒரு மாங்கா என்ன பேர் பாது, போஷி Hat அப்படின்ற ஒரு 12 பேஜ் மாங்கா தான். ஒன் ஷாட்டோ ஒன் ஷாட் தர்த்திர சின்னதான ஒரு மாங்கா. அதைத்தான் நாங்க டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கதை என்னன்னு யாரு சொல்லணுமோ சொல்லுங்கப்பா.
21 பேஜ் இல்ல.
21 அவ்வளோலாம் இருந்த மாதிரி ஃபீலிங் இல்லையே,
21 இருக்கும், 21 இருக்கும்.
இருக்குமா? சரி ஓகே 21. அதுக்காக வந்து ஓ ஃபாஸ்டா இருந்துச்சோ, இப்போ டைம் போனதே தெரியலையோ அப்படிலாம் நினைக்காதீங்க. எனக்கு அவ்வளவுதான் கண்டென்ட் ஒர்த்தா இருந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான்.
பேசிக்லி கதையை வந்து இவங்க டிஸ்கிரிப்ஷன் படி ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி ஒர்க் ஆகல. என்ன கதைன்னா, ஒருத்தர் இருக்கான், அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட சண்டே ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வீட்டுக்கு வர்றான். அங்க கொஞ்ச நாள் தங்கி இருக்கான். அதுக்கப்புறம் கேர்ள் ஃப்ரெண்டோட பேச்சப் ஆயிடுச்சு. இவ்வளவுதான் கதை.
டேய் இதெல்லாம் எப்ப நடந்துச்சு?
பேச விட்டது ஏன் தப்பு தான், அதான் இவனை பேச விட்டது ஏன் தப்பு தான், நானே சொல்லி இருந்திருக்கணும்.
என்ன சொல்லிட்டு இருக்க?
அதாகப்பட்டது மக்களே. கதை என்னவென்றால், என் தலைவிதி நானே சொல்லி தொலைகிறேன். இவன் சொன்ன விஷயம் எல்லாம் நடந்துச்சு. எப்படின்னா, ஒருத்தர் இருக்கிறான், அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கூட சண்டை, வேற ஒரு இடத்துல நம்ம வீட்டை விட்டு துரத்தி விட்டுருவான் அவன் கேர்ள் ஃப்ரெண்டு. அதனால அவங்க அண்ணன் வீட்டுக்கு தங்க போவான். போற இடத்துல ஒரு 2-3 நாளா கன்சிக்யூட்டிவா அவன் பாக்குற இடத்துலலாம் ஒரு தொப்பி ரோட்ல, நடு ரோட்ல இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த தொப்பி பாத்தீங்கன்னா நம்ம லூஃபியோட ஸ்ட்ரா ஹட் தொப்பி மாதிரியே இருக்கும். அந்த தொப்பியை பார்க்கும் போதெல்லாம் நம்ம பையனுக்கு வந்து மண்டக்குள்ள ஏதோ குழம்புற மாதிரி என்னமோ நடக்குதே, why am I feeling scared அப்படிங்கிற மாதிரி ஒரு மிக்ஸ்டு எமோஷனா பில்டப் பண்ண முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது ஆன் அண்ட் ஆஃபா என்ன காட்டுவாங்கன்னா, பிளாஷ்பேக்ல இவன் சின்ன வயசுல இருக்கும்போது இவனும் இவங்க அண்ணனும் ஊர் சைட்ல ஒரு ஃபார்மர் தலையில தொப்பி மூஞ்ச மறைச்ச மாதிரி படுத்த மணி கிடப்பா. அப்படி இவன் ஸ்கிரீன்ஷாட்ல வச்சு காமிச்சிருவான். அப்படிதான் படுத்து தூங்கிட்டு இருப்பா. அப்படி தூங்கிட்டு இருக்கிற ஆள் வந்து தொப்பியை தூக்கிட்டு இவங்க ஒரு நாள் விளையாடும் போது அந்த ஆள் முறைச்சு பார்த்து, டேய் பசங்களா ஓடி போயிருக்கடா அப்படின்னு சொல்லி அவன் மிரட்டும் போது இவனுக்கு வந்து டிராமா ஆயிருச்சோ அப்படின்ற ஒரு நினப்புலயே வந்து ஒரு ஹாஃப் மைண்ட்ல இருப்பான். லேட்டரா ரிவீல் ஆகுறது என்ன, ரிவீல்னு சொல்லிட்டு அவன் பண்ணுவான். ஆகிறது என்னன்னா, அப்படி தொப்பியை மூஞ்சி மேல வச்ச மேனிக்கே அந்த ஆள் ஒரு நாள் செத்து போயிட்டான். அதையும் இவன் ஒரு நாள் தொப்பி எடுத்து பார்க்கும்போது இவனோட மைண்ட்ல வந்து ஆள் மனசுல பயங்கரமா டேமேஜ் பண்ணிருச்சு. இது வந்து சைக்கலாஜிக்கல் டிராமா. இது ஒரு செக்ஷன் ரிவீல் ஆகுறது. இந்த ஸ்பாயில் பண்ற அளவுக்கு எப்படி என்ன முழுசா சொல்லட்டாங்க, what is the goal?
இதுல ஸ்பாயில் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, சொல்லிடு.
சரி ஓகே சந்தோஷம். அதாகப்பட்டது. இப்படி சரி இந்த டிராமா தான் நம்மள பாதிச்சிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் அவன் மைண்ட்ல இருப்பான். அப்புறம் அவன் கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இல்ல எல்லாம் பேட்சப் ஆயிக்கலாம், திரும்பி வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறா. அந்த டிராமா ஓவர் கம் பண்ணிட்டோம் அப்படின்ற நினப்புல இருந்தாலும் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் ரூம்லயும் ஒரு தொப்பி இருக்கிற மாதிரி அவன் கண்ணுக்கு தெரியுது. அந்த தொப்பி அங்க என்ன பண்ணுது, ஓ my God அப்படின்னு சொல்லி அவன் சாக்குல கேக்குறான். அதுக்கு அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து தொப்பியா அங்க என்ன ஒண்ணுமே இல்லையே அப்படின்றா. இவன் போய் தொப்பி எடுக்க பாக்குறான். அங்க ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரி பில்டப் பண்றாங்க. கட்டு பண்ணா அப்படிங்கிற மாதிரி அந்த கதைக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோரை காமிச்சு அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல 2 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க வந்து சொல்றாங்க, நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு கடைசியா வந்துகிட்டு இருந்த அந்த மனுஷன் ஏன் வர்றதில்ல? அந்த மனுஷன் அவ ரோட்ல அந்த தொப்பி இருக்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த தொப்பி அந்த மனுஷன் பாத்துட்டாரு போல அப்படின்னு இவங்களுக்குள்ளேயே ரூமர் பேசிக்குவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா அதே ரோட்ல ஒரு நாள் வந்து ஏதோ ட்ரக் இடிச்சு ஒரு சின்ன வயசு பொண்ணு செத்து போயிரும். அதோட தொப்பி தான் அந்த தொப்பி. அந்த தொப்பி வந்து இவன் கண்ணுல பட்டு இவன் அதை தொட்டு அந்த பொண்ணோட ஆவி வந்து இவனை புடிச்சுக்கிட்டான். அதனால இவனுக்கு எங்க போனாலும் தொப்பி தொப்பியா அடங்கப்பா, சந்திரமுகி தொப்பி தொப்பி மீன் போடுறடி.
அரண்மனை
முடியல என்னால இந்த கன்றாவியான கதையை இதுக்கு மேல என்னால பேச முடியல. அதாவது மக்களே, சைக்கலாஜிக்கல் டிராமாவையும் ஹாரர் மிஸ்ட்ரியும் ஏதோ ஒன்னா பெசஞ்சு ஏதோ பண்ண முயற்சி பண்ணிருக்கான். கேவலமா வந்திருக்கு. இதுதான் கதை, சொல்ல கூட முடியல.
இங்க நான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு பாக்குறேன். இவர் சொல்றதை கேட்டுட்டு அடடே கதை பரவாயில்லையே நம்ம கொஞ்சம் பிடிச்சிருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு படிக்கிறவங்களுக்கு ஒரே விஷயம், இந்த கதை வந்து உங்களுக்கு படிச்சு இதுதான் கதைன்னு புரியணும்னா அதுக்கே நீங்க தனியா ஒரு நோட் புக் போட்டு எழுதணும். எப்படி இந்த டார்க்குக்கு வந்து டார்க்கா 33 வருஷம் இது என்ன இது ஒரு சீரிஸ் இருக்குமே டைம் டிராவல், சரி பரவாயில்ல, அந்த சீரீஸ்க்கு போட்ட அந்த டார்க்குக்கு ஒரு எஃபர்ட் போட்ட மாதிரி இந்த சீரீஸ்க்கு ஒரு எஃபர்ட் போட்டு இதுதான் கதையான்னு புரிஞ்சுக்கிறதுக்கே டைம் ஆகும்.
டார்க்கு தான், டார்க்கு தான்.
ஏன்னா ஆத்தர் வந்து அது அவ்வளோ நல்லா சொல்லியிருக்காப்புல. எனக்கு இந்த இதுல வந்து பிரச்சனை என்னன்னா, it is not the story. One ஷாட்ல வந்து நான் நல்லா ஸ்டோரிஸ் பெருசா எதிர்பார்க்கறது இல்லை. It is only the execution. ஏதோ 3 மணி நேரம் வந்து ஒரு மெமெண்டோ படத்துல கொடுக்குற ஸ்கிரீன் பிளே மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துருக்கான். அது 21 பேஜ்ல சுத்தமா வரல, ரொம்ப கேவலமா இருக்கு, கதையே ஒன்றும் புரியல.
இந்த பைத்தியக்காரனுக்கு 3 மணி நேரம் கொடுத்திருந்தாலும் இவன் ஒழுங்கா சொல்லியிருக்க மாட்டான்றதான் என் ஃபீலிங்கு. ரெட்டி என்ன சொல்ற?
Fail fail fail.
அவ்வளவுதான் விஷயம். இதுக்கு மேல இந்த மாங்காவை பத்தி தனியா சொல்றதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒண்ணும் இல்ல. வழக்கமா இவன் தான் ஏதாவது உனக்கு நான் இப்படி ஒரு கேள்வி வச்சிருக்கேன், அப்படி ஒரு கேள்வி வச்சிருக்கேன்னு ஒருத்தன் இருப்பான். அவன் ஏதாவது சொல்றானான்னு பார்ப்போம். அவன் கேள்வி ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு பதில் இல்லைன்னா இதோட இந்த வீடியோ முடிஞ்சது மக்களே.
இல்ல இல்ல இருக்கு இருக்கு. ப்ரிமைஸ் என்ன செட் பண்ணிருக்கான், இது ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் ஹாரர் அப்படின்னு செட் பண்ணிருக்கான். எனக்கு எங்கேயுமே அந்த த்ரில்லும் ஒர்க் ஆகல, ஹாரரும் ஒர்க் ஆகல. உங்க ரெண்டு பேருக்கும் கன்ஃபார்மா ஒர்க் ஆயிருக்காது. ஒர்க் ஆச்சுன்னு ரெண்டு பேர்ல எவனாவது வாயை திறந்து சொன்னீங்கன்னா வாயில அடிப்பேன். ஸோ இப்படி இப்போ அந்த மெயின் எலிமெண்ட்டே ஒர்க் ஆகல, ரைட்டா?
இது வரைக்கும் கழுவி ஊத்துனது அப்படியா ஃபீல் ஆச்சு?
இதுக்கு முன்னாடி நீ அந்த ஒத்த கை ஏமியை நீ என்ன கழுவி ஊத்துனாலும் உனக்கு தெளிவா தெரியுது அது ஒரு ஸ்லைஸ் ஆஃப் லைஃப், அது கனெக்ட் பண்ணிக்க முடியும். டிஃபரன்சஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் ஜென்ரலா பீப்புளால இதுதான் கான்செப்ட், இதுதான் கதைன்னு கனெக்ட் பண்ணிக்க முடியும். இங்க அந்த த்ரில்லும் ஒர்க் ஆகல, ஹாரரும் ஒர்க் ஆகல. அப்படிங்கிறப்போ ஆஸ் அ ரைட்டர் இந்த 20-25 பேஜ்ல எப்படி எதை ரீஅரேஞ்ச் பண்ணுவேன் ஸோ that either அந்த ஹாரர் இல்ல எய்தர் அந்த த்ரில் ஒர்க் ஆகிறதுக்கு?
அந்த அளவுக்கு பெருசா டீடைல்டாலாம் இதுல நான் யோசிக்கல. இப்போ ஆன் the ஸ்பாட்ல ஏதாவது சொல்லணும்னா நான் ரெண்டுல ஏதோ ஒரு எலிமெண்ட்டை தூக்கிடுவேன். உனக்கு இருக்கிறது 21 பேஜ், நீ சும்மா எல்லாத்தையும் தட்டி எல்லாம் வீசாத. ஒண்ணு அந்த பொண்ணு செத்து போன ஹாரரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, இல்ல இவனோட டிராமாவை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு, அவ்வளவுதான் போதும்.
லாஸ்ட் எண்டிங் இதே வச்சுக்கோ. ஆனா அந்த டிராமானால வந்துச்சு, அவன் கடைசி வரைக்கும் அந்த டிராமாவை மீறி போக முடியல, அந்த செத்தவனோட மூஞ்ச வந்து அவனால மறக்க முடியலன்ற மாதிரி டிராமாவாவே வச்சு முடிச்சிரு. இல்லையா ஸ்டார்டிங்ல இருந்தே அந்த டிராமா எல்லாம் உள்ள இழுக்காம அந்த பேய் கதையாவே சொல்லிக்கிட்டே இரு, அதுக்கே ஹிட் கொடுத்து அதுக்கே லீடு வச்சு சிம்பிளா முடிச்சிரு. நீ ரொம்ப எல்லாம் காம்ப்ளிகேட் பண்ணாத, அவ்வளவுதான் என்னோட ஐடியா. இது வந்து சூப்பரா இருக்கும், இதை நீ இப்படி பண்ணிட்டீங்கன்னா அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா பேர் மினிமமா ஒரு ஸ்டோரின்னு ஏத்துக்கிற அளவுக்கு இருக்கும்.
சரி, இப்போ இதுக்கு இந்த மாங்கால இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறதுனால இதை நீ எப்படி ரீரைட் பண்ணுவ? சும்மா ஒரு 3-4 மினிட்ஸ் நரேட் பண்ணு, பேசிக் ஸ்ட்ரக்சர்.
ஆன் the ஸ்பாட்ல கொஞ்சம் ஹெவி சேலஞ்சா இருக்குது. வேற யாராவது ஏதாவது கமெண்ட் இருக்குடா? இல்லைன்னா அது வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அதுக்கும் நீங்க ஏதாவது சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அதுக்குள்ள நான் யோசிப்பேன்.
ஆக்சுவலா எனக்கு வந்து ஒன்னே ஒண்ணுதான், நான் சொன்ன மாதிரி எனக்கு as a story wise I am not going to complain. Our try பண்ணது வந்து எனக்கு பிரச்சனை இல்லை. பிக்கஸ்ட் ப்ராப்ளமே வந்து it is the execution. கதையில வந்து ஒரு கொஹெசிவ்னஸ் இல்லை. இதுதான் கேரக்டர், இங்கதான் கதை ஆரம்பிக்குது, இப்படிதான் போகுது அப்படிங்கிற கான்செப்டே இல்லை. ஃபுல்லா வந்து பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா வந்து அவன் போட்டு வச்சிருக்கான். That is the biggest இது. அட்லீஸ்ட் கொஞ்சம் இதே கதையை நான் வந்து கொஹீசிவா அட்லீஸ்ட் எழுத பார்ப்பேன். எல்லாருனாலையும் அட்லீஸ்ட் படிச்சு முடிச்சுட்டு இதுதான்ப்பா கதை, கதை கேவலமா இருக்கு பரவாயில்ல, ஆனா இதுதான்ப்பா கதை அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கணுங்கிறேன்.
ஸோ உனக்கு இதே கதையை லீனியர் நரேஷன்ல கொடுத்தா அட்லீஸ்ட் நீ இதை கதையா ஏத்துப்பேங்கிற.
புரியுற மாதிரி நரேஷன்.
ரைட்டு, நான் வந்து பிடித்து விட்டேன். இதே 21 பேஜுக்குள்ள பண்ண முடியுமா இல்லையான்னு தெரியல. பட் என்ன மாத்த சொன்னா என்ன பண்ணி இதை இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துவீங்கன்ற கேள்விக்கு வந்து நான் அப்படியே கதையை ஃபிளிப் பண்ணிடுவேன். அதாவது ஓப்பனிங் செக்ஷன்ல எடுத்த உடனே இவன் வந்து அந்த அண்ணன் கூட கேர்ள் ஃப்ரெண்டு கூட அந்த கருமாந்திரத்தெல்லாம் தூக்கிட்டு இவன் ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போறான். அங்க போய் ஐஸ்கிரீமோ என்னமோ வாங்க போறான். வாங்கும்போது அந்த கேஷ் கவுண்டர்ல வந்து பக்கத்துல ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வந்து இறந்துருச்சு, இறந்த இடத்துல அந்த தொப்பி இருந்துச்சு. இங்க வந்து ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு சிட்டிக்குள்ள, அந்த தொப்பி பார்த்தவங்களுக்கு எல்லாம் வந்து பயங்கரமா ஏதோ ட்ராமாட்டிக்கா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி ரூமர் சிட்டிக்குள்ள போயிட்டு இருக்கு, உங்க கண்ணுக்கு அந்த மாதிரி ஏதாவது பட்டுச்சா அப்படின்னு அவங்க கூட ரூமர் மாதிரி பேசிக்கிறாங்க. இதை இவன் கேட்கறான். Then next setup இவன் கிராஸ் பண்ணி போறான். இவன் கண்ணுக்கு தொப்பி தெரியுது, அப்படியே போற இடத்தெல்லாம் தொப்பி தொப்பியா தெரியுது. ஐயோ என்னமோ ஆயிடுச்சு போல நமக்கு பீதி ஆயிட்டே இருக்கிறான். டுவர்ட்ஸ் the end வந்து அவன் வீட்டுல அவங்க அண்ணனோ ஏதோ கன்றாவியோ அதே பிளாஷ்பேக் அவன் கேட்கட்டும், ஏன்பா நம்ம சின்ன வயசுல எனக்கு ஏதாவது நடந்துச்சா தொப்பி கிப்பின்னு வச்சு அப்போ வந்து இந்த கதையை சொல்லிட்டோம். நீ இந்த மாதிரி ஒருத்தர் இருந்தான்ப்பா, ஒரு ஃபார்மரு, அவன் வந்து இப்படி தொப்பி வச்சு தூங்கிட்டே இருப்பான், ஒரு நாள் அப்படியே செத்து போயிட்டான், அதை நீ திறந்து பார்த்துட்டு நீ எனக்கு சின்ன வயசுல அப்படியே உனக்கு பயங்கரமா இதாயிடுச்சு அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டு இருக்கட்டும். அதுக்கப்புறம் இவன் வந்து ஓ அப்ப நிஜமா பேயெல்லாம் இல்ல, சின்ன வயசு டிராமா தான் இது அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னா தெரப்பிக்கு போக சொல்லி, இல்லைன்னா அவ்வளவுதான் சா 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 அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிரு, முடிச்சிரு. சப்வர்ட் your expectations, அவ்வளவுதான், டன்.
இல்ல, நான் என்ன ஆட் பண்ணுவேன்னா, இதுக்கு அடுத்த பேனல் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட உள்ள போய் பாத்துக்கிட்டு இருக்கான். அப்புறம் அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் சீக்வன்ஸ்ல வந்து தொப்பியை பத்தி பேசுவான்ல, அங்க பார்த்தா அவன் வீடு முன்னாடி தொப்பி இருக்கும், இவனுக்கு மட்டும்தான் தெரியும். அங்க கட்டு.
ஓகே, அதாவது சப்வர்ட், நான் எக்ஸ்பெக்டேஷனை சப்வர்ட் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கு மேல எனக்கு ஒரு சர்ப்ரைஸ உள்ள வச்சுட்டு முடிஞ்சுன்னு நினைச்சியா, ஈ சிக் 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 இல்ல நட்ல வச்ச நினைச்சியா, லட்ல வச்சேன்ட்டேன். ஓகே,
அந்த ஸ்பாட்ல கொடுத்ததுக்கு ஒரு பயங்கரமான பேண்டைட் ஒர்க்கு. வழக்கம் போல ஃபாலோ பண்ற ஸ்ட்ரக்சரை பண்ணுவோம். இதை யாருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவ?
I don't know, ஹாரர் வந்து என்ன ஹாரர் த்ரில்லர்ன்ற பேர்ல என்ன கொடுத்தாலும் நான் பார்ப்பேன். அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா எனக்கு இப்ப வந்து ஒரு ஐடியா, ஒரு அது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு ரிக்குவயர்மெண்ட் கிடையாது. I just want to try every single type of ஹாரர்ன்ற மென்டாலிட்டியில யாராவது இருக்காங்கன்னா அந்த மாதிரி ஆளுங்களையும் நான் பார்க்கவும் செஞ்சிருக்கேன். ஸோ அவங்களுக்கு இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். மேபி உங்களுக்கு பிடிக்கலாம், மேபி உங்களுக்கு வந்து இது பிடிக்கலனாலுமே சரி என்னமோ முயற்சி பண்ணியிருக்கான் சரி அப்படின்ற மாதிரி நீங்க மன்னிச்சு விடலாம். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கவங்களுக்கு I recommend. Other than that no one, no one, absolutely no one.
நான் இதை சத்தியமா யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். நீ?
Same here, absolutely no one.
Final question, எவ்வளோக்கு ரேட் பண்ணுவீங்க out of 10?
2 out of 10.
2 out of 10. அந்த 2 வெறும் ஆர்ட்டுக்கு மட்டும்தான்.
1 out of 10.